என்ன தம்பி, வீட்டு வேலைலாம் முடிஞ்சிச்சுப்பா. அம்மா வந்து மிக்சியும் சிம்னியும் கேட்குறாங்க. நீ லீவ் போட்டு வந்தால் எடுத்து வந்துடலாம்ப்பா, வாப்பா.
இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை. என்னண்ணா சொன்ன? சிம்னியும் மிக்சி எடுக்கணுமா? இத புடி, இந்த 410. நேரா எம்ஆர்எஸ் போ, மிக்சி சிம்னி வாங்கிட்டு வா.
என்ன தம்பி, 410 ரூபா கொடுத்தீங்கன்னா சிம்னி அண்டு மிக்சி கொடுக்குறீங்களா? உண்மையா அது?
ஆமாம் சார், 410 ரூபா கொடுத்தீங்கன்னா நம்ம கும்பகோணம் எம்ஆர்எஸ்ல பஜாஜ் ஃபைனான்ஸ் மூலியமா இஎம்ஐ ஆப்ஷனில் சிம்னி ப்ளஸ் மிக்சி எடுத்துக்கலாம் சார். உங்களுக்கு வேணுமா? நம்ம எம்ஆர்எஸ்க்கு வாங்க.